முல்லைப் பெரியாறு அணையிலிருந்து தேனி மாவட்டத்தில் உள்ள பதினெட்டாம் கால்வாய், பிடிஆர் கால்வாய் மற்றும் தந்தை பெரியார் கால்வாய்களில் பாசனத்திற்காக நீர் திறக்க வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி வரும் பதினைந்தாம் தேதியை ஒட்டி வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பாண்டில் தென்னிந்தியாவில் இயல்பை விட கூடுதல் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எங்களுக்கு இந்தியா மதிப்புமிக்க பங்குதாரர் மற்றும் நண்பர்கள் என்று மாலத்தீவு அதிபர் முகமது முயிசு தெரிவித்துள்ளார். அரசின் கவனக்குறைவால் வான்படை சாகச நிகழ்வு சாதனை நிகழ்வாக மாறாமல் வேதனை நிகழ்வாக மாறிவிட்டது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை மெரினா கடற்கரையில் இந்திய விமானப்படையின் வான்படை சாகச கண்காட்சியை காண மக்கள் கூட்டம் இவ்வளவு வரும் என்று அரசு ஏன் முன்கூட்டியே கவனிக்க தவறியது? கொளுத்தும் வெயிலில் சுமார் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கூடும் பொழுது அங்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். அதன் காரணமாக உடலில் நீர்ச்சத்து குறைந்து மயக்கம் ஏற்படும். சிலருக்கு மாரடைப்பும் ஏற்படும். இது அறிவியல் யதார்த்தம். இதையெல்லாம் திட்டமிட்டு ஏற்பாடுகளை செய்த பிறகே அரசு இந்த நிகழ்விற்கு பொதுமக்களை அனுமதித்திருக்க வேண்டும். கூடிய லட்சக்கணக்கான மக்கள் கூட்டத்திற்கு ஏற்ற வகையில் தேவையான குடிநீர் வசதியை ஏற்படுத்தவில்லை. ஆக்சிஜன் பற்றாக்குறையை அகற்ற போதிய இடவசதியை ஒழுங்குபடுத்தவில்லை. பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க முறையான முதல் உதவி சிகிச்சை மையங்களையும் ஏற்பாடு செய்யவில்லை என்றே தெரிகிறது. குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி பாதிப்புக்கு உள்ளானதையும் காண முடிகிறது என்றும் அப்படி பாதிப்புக்கு உள்ளானதையும் காண முடிந்தது என்றும் அப்படி பாதிப்புக்கு உள்ளானவர்களை ஆம்புலன்ஸ்கள் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லவும் முடியாத நிலையில் போக்குவரத்து நெருக்கடியும் இருந்துள்ளது. இவ்வளவு மக்கள் திரளும் போது அரசு கவனமாக இருந்திருக்க வேண்டும் என்றும் ஆதவ் அர்ஜுன் கூறியுள்ளார். தமிழகத்தில் இருபத்தி நான்கு மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளதாகவும் கோவை, நீலகிரி உட்பட்ட பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டத்தில் சரிவு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. தேனி மாவட்டம் கம்பம் பைபாஸ் ரோடு போடேந்திரம் விலக்கு அருகே ரோட்டை கடந்து சென்ற டூவீலர் மீது தனியார் பேருந்து மோதியது. இதில் டூவீலரின் பெட்ரோல் டேங்கில் பற்றிய தீ பேருந்திற்கும் பரவி பேருந்து எலும்புக்கூடானது. டூவீலரில் சென்ற டிவி மெக்கானிக் பேருந்திற்கு கீழ்ப்பகுதியில் சிக்கி உடல் கருகி உயிரிழந்துள்ளார்.
பிராமணர்களுக்கு எதிராக கருத்து தெரிவிப்போர் மீது சிறப்பு பி சி ஆர் சட்டம் இயற்றி நடவடிக்கை மேற்கொள்ள அனைத்து பிராமணர் சங்க கூட்டமைப்பு சார்பில் கோவையில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திக, தாபே தீக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் ஈவேரா கொள்கை கொண்ட அமைப்புகள் வன்மத்தோடு பிராமண சமுதாயத்தை பார்ப்பான், நூலிபான், கிராஸ்பெல்ட், மடிசார் மாமி, அவாள், இவாள் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி பொது தளங்களிலும் சமூக வலைதளங்களிலும் திரைப்படங்களிலும் அவதூறு பரப்புகின்றனர் என்று அனைத்து பிராமணர்கள் சங்க கூட்டமைப்பு மன்ற தலைவர் பாலசுப்ரமணியன் கூறியுள்ளார். அத்துடன் பிராமண சமூகத்தினரை இழிவுபடுத்துவதோடு மத நம்பிக்கைகளையும் கொச்சைப்படுத்துகின்றனர். காஞ்சி சங்கர மடத்தை இழிவுபடுத்தும் வகையில் பேசி வருகின்றனர். உச்ச நீதிமன்றமா உச்சிக்குடுமி மன்றமா என்று நீதித்துறையை விமர்சிப்பதும், கோவில் குருக்கள் மீது வன்மத்தை வீசுவதும், வேத பாடசாலைகள் கோசாலைகள் மீது தாக்குதல் நடத்துவதும், பிராமணர்கள் நடத்தும் கல்விக்கூடங்கள் வணிக நிறுவனங்கள் மீது அவதூறு பரப்புவதும் தொடர்ந்து நடந்து வருகிறது என்றும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஹசீஸ், ஹெராயின், ஓபியம் போன்ற சிந்தட்டிக் கெமிக்கல் போதைப் பொருட்களை மத்திய போலீஸ் படையினர் தான் பிடிக்கிறார்களே தவிர தமிழக போலீசார் ஒரு கிராம் கூட பறிமுதல் செய்யவில்லை என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். தமிழக போலீசார் பறிமுதல் செய்யும் போதைப் பொருள் கஞ்சா மட்டுமே என்றும், நானும் தமிழகத்தில் போதைப் பொருள் குறித்து நடவடிக்கை எடுக்க போலீஸ் அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டேன். மூன்று ஆண்டுகளாக தமிழகத்தில் உள்ளூர் போலீசார் அதிக அளவில் கஞ்சாவை மட்டுமே பறிமுதல் செய்வதை பார்த்திருக்கிறேன். சிந்தட்டிக் மற்றும் கெமிக்கல் போதைப் பொருட்களான ஹெராயின், ஹசீஸ், ஓபியம் போன்றவற்றை மத்திய போலீஸ் படையினர் மட்டுமே பிடிக்கின்றனர். மாநில போலீசார் ஏன் ஒரு கிராம் கூட இத்தகைய போதைப் பொருட்களை பறிமுதல் செய்வதில்லை? போதை கடத்தலில் சர்வதேச கும்பல்களின் செயல்பாடுகள் உள்ளன. ஆப்கானிஸ்தானில் போதைப் பொருட்களை தயாரித்து சர்வதேச சந்தையில் விற்கின்றனர். கடத்தல் கும்பல் நார்கோ தீவிரவாதத்திலும் ஈடுபடுகிறது. பாகிஸ்தான், தமிழகம், துபாய் வழியாக போதைப் பொருட்கள் இலங்கைக்கு கடத்தப்படுகின்றன என்றும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பேசியுள்ளார். கடற்படை கப்பல் பழுது நீக்கும் தளத்தில் இருநூற்று பத்து அப்ரண்டிஸ் பணியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது என்றும், விண்ணப்பிக்க கடைசி தேதி நவம்பர் ஐந்து என்றும் கர்நாடக மாநிலம் கார்வாரில் அமைந்துள்ள கடற்படை கப்பல் பழுது நீக்கும் தளத்தில் crane operator, electrician, electronics mechanic, fitter, welder உள்ளிட்ட பதவிகளுக்கு இருநூற்று பத்து அப்ரண்டிஸ் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. உலக அரங்கில் முக்கியமான சக்தியாக திகழும் இந்தியாவுடன் கனடாவின் உறவு சிக்கலான நிலையில் உள்ளது என்று கனடா வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கூறியுள்ளார். ஐநா சபை வழக்கொழிந்து போன பழைய நிறுவனத்தைப் போல செயல்படுகிறது. தற்போது நடந்து வரும் உலகின் மிகப்பெரிய இரண்டு மோதலை வெறும் பார்வையாளராக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்று இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.